தேங்காயும் வாழைப்பழமும் மட்டும் சாப்பிட்டு நம்மளால உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அதே மாதிரி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சத்துக்கள் எல்லாம் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் எங்களுடைய குரு அருண் சர்மா அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இது வந்து நான் நிஜமாக நடந்த நிகழ்ச்சி.
ம். ம்ஹ்ம்.
அதாவது பூனால வந்து தல்வல்கர் அப்படிங்கிற ஒரு ஜிம்மு, அந்த ஜிம்மில் அந்த மகாராஷ்டிரா ஃபுல்லாக உள்ள எல்லா ஜிம்முடைய ஒரு காம்படிஷன் வச்சாங்க.
ம்ஹ்ம். ம்.
அப்போ இந்த ஜிம்மு வந்து இவங்க வந்து நேச்சுரோபதி ஃபாலோ பண்ணுறவங்க, அந்த கெல்கர் இன்ஸ்டியூட், தல்வல்கர் இல்லை கெல்கர்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ வந்து அவங்க என்ன முடிவு சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து இதில் ஜெயிக்கணும்னா நாங்கள் சொன்னபடி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முதல்ல 10 நாளைக்கு, ஒரு மாதம் இருந்தது காம்படிஷனுக்கு, முதல் 10 நாளைக்கு அவங்களுக்கு முழுசாக பட்னி, ஒன்றுமே சாப்பிடாம முதல் 10 நாள்.
ம். ம். ம்ஹ்ம்.
அது அப்புறம் எல்லா வேலையும் அவங்க பண்ணிட்டு தானே இருக்கணும். அவங்க எல்லா அவங்களோட நார்மல் வேலை, ஜிம்மில் உள்ள வேலை எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கு அடுத்த 10 நாளைக்கு வெறும் இளநீ மட்டும். இளநீனா இஷ்டம் போல் குடிக்கிறதில்ல, ஒரு நாளைக்கு 2 தடவை குடிக்கிறது,
அளவு.
ஃபர்ஸ்ட்டு 10 நாள் பட்னி.
அவ்வளவுதான்.
ம்.
வெறும் பட்னி, டோட்டல் பட்னி.
10 நாளா?
ஆமாம்,
ம்.
எப்படி 10?
தண்ணி மட்டும் குடிப்பாங்க,
தண்ணி குடிக்கலாம்.
தண்ணி மட்டும் குடிச்சுக்கிறது.
தண்ணி மட்டும் குடிப்பாங்க.
ஆ.
தேவைப்படும் போது உட்கார்ந்து சிப் சிப்பா தண்ணி குடிக்கிறதுனாலே நம்ம தப்பாக பண்ணுறோம்.
ஆ. புரியுது, புரியுது.
நிறைய வந்து தப்புக்கள் நம்ம பண்ணுறோம்.
ம். ம்.
என்ன பண்ணுறோம்னா, ஒரு சொம்பு நிறைய தண்ணியை நின்றுக்கிட்டு இப்படி அண்ணாந்து ஊற்றிக்கிறோம்.
ம். தூக்கி குடிக்கிறோம். ஆ, தப்பது.
அப்படி நம்ம குடிக்கவே கூடாது. தண்ணிக்கு அதுக்குரிய ரெஸ்பெக்டோடு தான் நம்ம தண்ணியை குடிக்கணும்.
ம், ம், ம்.
என் பொண்ணெல்லாம் தண்ணி குடிக்கிறத பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
அதுவே ஒரு கலை.
ம்.
அதுக்குள்ள ரெஸ்பெக்டை கொடுத்து உட்கார்ந்து நிதானமாக நம்ம குடிக்கணும்.
சிப் பண்ணி.
கொஞ்சமாக சிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும் பொழுதே அது வந்து நமக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும்.
ம்.
வாயில் வச்சுக்கிட்டு தான் முழுங்கணும்.
ம்.
இதெல்லாம் இருக்குது. தண்ணியை வாயில் வச்சு ஒரு செகண்டை முடிச்சு தான் நம்ம முழுங்கணும்.
ஆமாமா. இப்ப நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன்.
அப்படியெல்லாம் குடிக்கும் பொழுது அதனுடைய சரியான பலன் நமக்கு கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி தான் இளநியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வாயை மூடி வச்சுக்கிட்டு திறந்து வச்சுட்டு இப்படி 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 நம்ம சாப்பிட்றோம் இல்லை, அது ரொம்ப தப்பு.
ம். ம். ம்.
வாய் அடைச்சிருக்கணும் சாப்பிடும்பொழுது.
ம்.
அதனால தான் சாப்பிடும்பொழுது பேசக்கூடாதுன்னு வேற நம்ம சொல்கிறோம். 32 தடவை அதை இது பண்ணணும். அதே மாதிரி தண்ணியை 32 தடவை பண்ணாட்டி பரவாயில்ல, ஆனால் தண்ணியவும் முடிஞ்ச வரைக்கும் மென்று அந்த உமிழ்நீரோட கலந்துட்டு முழுங்கினா அது ரொம்ப எனர்ஜி நமக்கு கொடுக்கும்.
ம். ம். இது சொன்னீங்களே ஒரு
அப்புறமா வந்து
உங்க குரு வந்து
10 நாள் பட்டினி.
ஒரு நிமிஷம், 10 நாள் முழுசா அவங்க பட்னி, அதுக்கப்புறம் 10 நாள் இளநீ, அதுக்கப்புறம் 10 நாள் வந்து அவங்க fruits மட்டும் சாப்பிட்டாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் உடம்பு சரியில்லாதவங்க கிடையாது, அதனால வெஜிடபிள்ஸுங்கிறது அங்கே முக்கியத்துவம் வரல.
ம். ம்.
உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும்.
ம்.
இங்கே வந்து அவங்க லைட்டான உணவு, பழங்கள், ஜூஸ் அந்த மாதிரி குடிச்சிட்டு அவங்க வந்து இதுக்கு போனாங்க காம்படிஷனுக்கு.
ம். ம். ம்ஹ்ம்.
காம்படிஷனுக்கு போனால் இவங்க ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க, அது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
ம்.
ஆனால் இவங்களுடைய அந்த எத்தனை அவங்க சிட்டப்ஸ் பண்ணினாங்களோ என்ன பண்ணினாங்களோ, அந்த செகண்ட் வந்தவங்க எத்தனை பண்ணினாங்களோ அந்த கேப்பு வந்து it was too much.
ம். O!
ரொம்ப ஜாஸ்தியான கேப்பு அதில் இருந்தது.
ம்.
இப்படி 7 வருஷம் நடந்தது. 7 வருஷமும் இவங்களே ஜெயிச்சாங்க.
ம்ஹ்ம்.
கடைசியில் அந்த ஆர்கனைசர்ஸ் சொன்னாங்க, உங்களுக்கு நாங்கள் பர்மனெண்ட் ட்ராஃபி கொடுத்துட்றோம், இனிமேல் நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லி.
ம். <chuckles> ஆ, ஆ. மத்தவங்களுக்கு வழி விடுங்க.
ஆமாம், அதனால் இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளுடைய உணவு தேவை அப்படிங்கிறது ரொம்ப கம்மி.
ம்.
நம்ம அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நோயாளி ஆகுறோம்.
ம்.
நம்ம புராணங்கள்ல எல்லாம் என்ன சொல்லியிருக்குன்னா, மனுஷனுடைய உணவு தேவைங்கிறது இது இவ்வளவுதான்.
அப்போ ஆ. ம், ம்.
நம்ம கையில் எவ்வளவு அடங்குமோ இதுதான் நம்மளோட உணவு தேவை ஒரு நாளைக்கு.
கை. ஓஹோ! புது செய்தியா இருக்கு. Very good. ஆ.
இது வந்து புதுசு கிடையவே கிடையாது, இது ரொம்ப பழசு.
இல்ல நான் கேள்விப்படுறது இப்ப தான் கேள்விப்படுறேன் உங்க சொல்லி தான்.
ஒரு நாளைக்கு ஒரு
இது வந்து சின்ன
ஆ.
நாளைக்கே
வயசுல இதெல்லாம் நான் கேள்விப்பட்டு இதெல்லாம் எப்படி பாசிபிள், இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு எனக்கே தெரியாம இருந்திருக்கு.
ஆ.
ஆனா இது உண்மை.
ம். ம், ம், ம்.
ஒரு நாள்
இது வந்து அங்க கெல்கர் இன்ஸ்டிடியூட்ல மட்டும் பண்ணல. இப்ப நம்ம சண்முகவேலே அதை தான் பண்றாரு. இப்ப நாங்களே அவ்வளவு கம்மியா தான் சாப்பிட்றோம்.
ஆ.
எங்க வீட்டுல கிரெயின்ஸே கிடையாது, நிறைய நாளைக்கு கிரெயின்ஸே இல்லை.
ஆ. ஆ, ஆ.
எங்களோட எனர்ஜி லெவல் கூடிக்கிட்டு வருதே தவிர இன்னும் கண்டிப்பா குறையலை இந்த வயசுல.
ஸோ முக்கிய சாப்பாடு தேங்காய் இல்லையா?
தேங்காய், வாழைப்பழம், அப்புறம் என்ன fruits இருக்கோ அது, வெஜிடபிள்ஸு, குக் பண்ணது பண்ணாதது, குக்
வாழைப்பழம். ம். ம். ம்.
கீரைகள்.
பண்ணாத வெஜிடபிள்ஸ் வந்து
ஆ, முடிஞ்ச அளவுக்கு குக் பண்ணாம இருக்கணும்.
குக் பண்ணாத வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம இந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்கிற எந்த உணவை விட ருசியாக இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
நான் அதுக்கு சேலஞ்ச். சாட்டிஸ்ஃபைங்காகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும், எனர்ஜி நிறைய கிடைக்கும்.
ம்.
கம்மியாக சாப்பிட்டா போதும், நிறைய சாப்பிட வேண்டிய அவசியம்.
ம்.
நிறைய சாப்பிடும்போது தான் நோயே வருது.
ம். புரியுது, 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 புரியுது.
பசிக்கும் போது சாப்பிடணும்,
பசித்து சாப்பிடணும்,
ம். பசிக்கு சாப்பிடணும்.
பசிக்கும் போது சாப்பிடணும், நல்லா மென்று சாப்பிடணும்.
பசிக்காமல் சாப்பிடக்கூடாது.
இது ரெண்டையும் பண்ணியாச்சுன்னா கண்டிப்பாக நோய் வராது.
ஆ, ஆ. ம்.
இது வந்து நம்ம திருக்குறள்லயே சொல்லியிருக்கிறாரு, அற்றது போற்றி உணின் அப்படின்னு.
ம். ஆமா, உண்மதான்.
நம்ம திருக்குறள் எல்லாம் பிரமாதமா அந்த அவருக்கு விழா மட்டும்தான் எடுப்போம்.
ம்.
ஆனா அதுல சொன்னதெல்லாம் கேட்க மாட்டோம்.
<chuckles> ஓ! பின்பற்றது இல்ல அப்போ இது srija கேட்டது கரெக்ட்டு தான். அதாவது அந்த தேங்காய் சாப்பிட்டே நம்ப தேவையான எனர்ஜெட்டிக்கா இருக்கலாம். ஏன்னா அது வயசானவங்க அவங்களாம் வேற. இப்போ இந்த மிட் ஏஜ்ல இருக்காங்கல்ல இளைஞர்கள்லாம், அவங்க வந்து ஹெவியா ஒர்க் பண்ணணும்.
இப்ப நான் சொல்றேன், ஜிம்முங்கிறது ஹெவி ஒர்க்கிங் தானே, அதுலயே வந்து கண்டிப்பா கண்டிப்பா அது பண்ண முடியும்.
சொன்னீங்க. ம். இல்ல வேலைக்கு போகணும், வெளில போகணும், 8 மணி நேரம் ஃபிசிக்கலா உட்காந்து வேலை செய்யணும். பண்ணலாம்.
அது அப்படி உங்களுக்கு
எப்போ பசிக்குதோ தேங்காய் சாப்பிட்றணும். இல்ல ஏதாவது fruits சாப்பிடணும்.
ஆமா, நிறைய சாப்பிடலாம்.
தேங்காய், வாழைப்பழம்
வாழைப்பழம்.
இன்னொரு விஷயம் வந்து வாழைப்பழத்தை வந்து நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி கிடையவே கிடையாது.
ம். ம்.
நிறைய சாப்பிடலாம். அதாவது வயிறு நிறைய சாப்பிடலாம் ஒரு நேரத்துக்கு தனியாக.
ம்.
அது மோனோ ஃப்ரூட்டாக நம்ம சாப்பிட்டோம்னா அது ரொம்ப நல்லது.
3 நாள் கூட ஒரே நேரத்துல சாப்பிடணும்.
ம்.
3 நாளும் சாப்பிடலாம், எப்படி வேணாலும் சாப்பிடலாம்.
சரி, அவர் வந்துட்டு இப்போ ஒரு தேங்காய் 2 வாழைப்பழம்னு சாப்பிட்றாரா?
இல்லைன்னா இந்த மாதிரி மில்லட்ஸ்
எப்படி சாப்பிட்றாரு உங்களுக்கு தெரியுமா?
அப்படி கிடையாதுப்பா. அது
இல்லை இல்லை, நான் கேட்குறேன். ஒரு தேங்காய் 2 வாழைப்பழம் சாப்பிட்றாரா?
2 வாழைப்பழம்னு எதுக்கு?
இல்லை
வயிறு நிறைய
கணக்கெல்லாம் இல்லை.
நிறைய
வரைக்கும்,
அவங்கவங்க பசிய பொறுத்து.
வரைக்கும் வாழைப்பழம்
நேரத்
வயிறு நிறையற வரைக்கும்
சாப்பிட்டுறாரா?
ம்.
அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு நேரமா இல்லை 3 நேரம் சாப்பிட்றாங்க?
3 நேரம், 3 நேரம் எத்தனை வேணா பசிக்கும் பொழுது சாப்பிடலாம்.
பசி பசிக்கும்பொழுது சாப்பிட்டே இருக்கலாம். நீ 2, 3.
டைமை பார்த்து சாப்பிடக்கூடாது, மற்றவங்கள பார்த்து
ஆ.
நைட் ஈவினிங்கோட முடிச்சிடணும்.
சாப்பிடக்கூடாது.
கிளாக்கை பார்த்து சாப்பிடக்கூடாது. 12 மணிக்கு, 1 மணிக்கு, 2 மணிக்கு இது ஒன்றும் நம்ம சாப்பிட்ற டைம் கிடையாது.
டைம் இல்ல.
புரியுது, புரியுது, புரியுது.
நம்ம சாப்பிட்ற டைம்
நான்
இல்லை, இங்கே ஒரு பூனை ஒன்று வரும்.
எது?
ட்ரூவா பிலீவ் பண்றேன்.
ஒரு தடவை கொடுத்தா அந்த தயிர் சாப்பிட்டு போயிடும். ரெண்டு தடவை கொடுத்தா சாப்பிடும். மூணாவது தடவை கொடுத்து தொடாது அது. அப்படியே வச்சுட்டு போய் உட்காந்துரும் போயிட்டு.
பசி போச்சு போதும்.
அதுக்கு எப்போ தோணுதோ பசிக்குதோ சாப்பிட்றது போயிட்டு. அந்த இது.
ஸோ நம்ம அந்த தப்புக்கள், நிறைய தப்புக்கள் நம்ம பண்ணுறோம்.
ம்.
அதனால தான் வந்து இன்னும் சொல்ல போனால் உணவு வந்து இயற்கையாக கிடைக்கிற உணவுகளை நிறைய கெடுத்துட்டு சாப்பிட்றோம்.
ம். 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 உண்ம, உண்ம.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் அப்போவே சொன்னேன், இந்த உருளைக்கிழங்கு.
ஆ.
அதை வந்து உருளைக்கிழங்க வேக வச்சோ சுட்டோ சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
ஆ. ம்.
அதை பொரியலாக செய்யும்போது இன்னும் கொஞ்சம் கெடுதல் வருது அதில்.
ம்.
அதுக்கு மேலே அதை சிப்ஸாக எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி அப்புறமா அதில் மசாலா எல்லாம் போட்டு என்னென்னமோ எல்லாம் பண்ணி அதை திரும்ப திரும்ப நம்ம ரீகுக் பண்ணுறோம்.
ம். ம். அது வேற ஃப்ரிட்ஜில் வச்சு வேற பண்ணுறோம்.
அதை மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து ப்ரெட்டு.
ம்.
ப்ரெட்டே வந்து ரொம்ப கெடுதலான ஒரு பொருள்.
கெடுதல். ம்.
ஆனால் அந்த ப்ரெட்டை வாங்கிட்டு வந்து நம்ம அதில் வந்து ப்ரெட்டு பஜ்ஜி போடுறோம், ப்ரெட்டு பாயசம் செய்கிறோம், ப்ரெட்டு ஹல்வா
ம்.
உப்புமா.
செய்கிறோம்.
ம்.
அது எவ்வளவு கெடுதல்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ம். உப்புமா. ம். இவரு சண்முகையில் இதுதான் பண்ணுறாரா எல்லாத்தையும்? தேங்காய், வாழைப்பழம் இந்த மாரி தான் இயற்கை உணவுக்கு மாறிட்டாரு. பெரிய விஷயம் அது.
என்ன வர்றவங்க என்ன விரும்புகிறாங்களோ அது கொடுப்பாரு.
அதெல்லாம்
ஆ, ஆ, ஆ.
அவருடைய மெயின் இது பழங்கள் காய்களை விரும்புகிறது.
மெயின் இது பழங்கள் இது. புரியுது, புரியுது.
அது
அவரும் மூவாப்பனோட ரொம்ப நெருங்கின ஒரு இது என்னது?
சரி, நீங்க ஏன் மீராமா பல வாழ மல பல fruits சாப்பிடக்கூடாது, ஒன்று தான் சாப்பிடணும்னு சொல்றீங்க?
அதாவது பழங்கள் வந்து ஏற்கனவே it is sun cooked, already குக்கான ஒரு பொருள்.
ம்.
ம்.
அது வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடியது.
ம்.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வொரு உணவு ஒவ்வொரு பழத்தினுடைய அந்த டைஜஸ்டிவ் இது வந்து மாறி மாறி வரும்.
மாறுபடும். ஆ.
அதனால தான் அதுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் நான் சொல்லித்தரேன்.
ஓ,
ம்.
Immediately you will understand what I'm saying.
ம்ஹ்ம்.
நீ வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு, ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்டுட்டு, பழமாகவே இருக்கட்டும் இல்லை வேறு ஏதாவது ஒரு உணவாக இருக்கட்டும், அதை சாப்பிட்டுட்டு நீ வந்து இந்த இது இருக்குல்ல, நம்ம என்ன சொல்கிறோம்,
ம்.
தர்பூசணி
தர்பூசணி, தர்பூசணியை சாப்பிட்டு பாரு.
தர்பூசணி.
நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கு புரிஞ்சிடும், கண்டிப்பாக புரிஞ்சிடும்.
தலைவலி வரும்,
உனக்கு
ஓஹோ!
டைஜஷன் ஆகும்,
அனுபவத்திலேயே தெரிஞ்சிடும் ஏன் வந்து மோனோ ஃப்ரூட் சாப்பிடணும் அப்படின்னு.
டிசென்ட்ரி ஆகும்.
ம்.
தலைவலி வரும் உனக்கு, ரொம்ப நீ கஷ்டப்படுவ. ஏன் தெரியுமா? அந்த தர்பூசணிங்கிறது தண்ணி பழம் இல்லை, அதுக்கு பேர் வந்து ஃபாஸ்ட் ட்ரெயின்.
ம். ம். ம்ஹ்ம்.
அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆனால் ரொம்ப கெடுதல் பண்ணும்.
ம்.
எப்போ? மற்ற உணவை சாப்பிட்டுட்டு சாப்பிடும்போது. ஏன்னா இந்த ஃபாஸ்ட் ட்ரெயினுங்கிறது வந்து அது ஃபாஸ்ட்டாக டைஜஸ்ட் ஆகணும்.
ம்.
அதுக்கு ஃபாஸ்ட்டாக வரும்போது நடுவில் இருக்கிற உணவெல்லாம் வந்து அதை தடுக்கும், தடுக்கும் தானே.
ம். ம்.
அப்போ அது பெட்ரிஃபை ஆகும், அந்த இடத்துல இருந்து அது பிடிக்கும்.
ம். உடனடியா தெரியுமா?
அப்போ உடனே தெரியும்.
இன்னைக்கு முயற்சி பண்ணி பார்ப்போமா?
ஐயோ எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு தெரியும், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு
எதுக்கு அது முயற்சி பண்ணணும்?
எனக்கும் வேண்டாம், எனக்கு அது சாப்பிட்டனால தான்
It is a logic, simple logic.
ஓ! புரியுது.
ஒன் வீக் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் நான்
நீ சொல்றது புரியுது.
அதை வந்து முதல்ல சாப்பிடணும்.
தர்பூசணினால.
இது தர்பூசணி, எல்லா பழமுமே அப்படித்தான்.
ஓ! சரி.
வேறு ஒரு ஏலக்காய் 2 கிராம்பு வாயில் போட்டுக்கோ.
ம். ம்ஹ்ம்.
ரெடி ஆயிடுவாங்க.
இருமல் இதெல்லாம் போகும்.
ஓ! இருமலுக்கு ஆ?
எனக்கு ஒன் வீக்காக தர்பூசணி
அதனால தர்பூசணி சாப்பிடலாம்.
ம்ஹ்ம்.
ஆனா எப்போங்கிறது ஒரு கணக்கு.